ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் தொடர்ச்சியாக கேட்குற கேள்வி இதுதாங்க. இந்த மாதத்தின் இறுதிக்குள் மீண்டும் தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, சீட்டு இப்போ பே கட்டலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் எப்போ வந்து சீட்டு கட்டியிருக்கேன், அதுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேங்க. ஏன்னா நிறைய பேர் தொடர்ச்சியாக அந்த கேள்வி கேட்குறனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே வந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்குறீங்க. ஸோ அதற்கு எல்லாத்துக்கும் பதிலளிக்கும் வகையில் தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று தங்கத்தோடைய விலை பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தை தொட்டிருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு வந்து போயாச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் அறுபதாயிரத்தி இரநூறுபா. அறுபதாயிரத்தி இரநூறுபாயினாலும் கூட நீங்கள் இந்த காசு கொடுத்தீங்கன்னா நகை வாங்க முடியாது. ஸோ வந்து ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் வந்து ஒரு கோல்டு காயின் வாங்குறனா கூட ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் கொடுக்கணும். அது இல்லாமல் டையிங் சார்ஜுன்னு போடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதனால் ஒரு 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 ந நகையாக ஆபரணமாக நீங்கள் வாங்கணும், ஒரு சவரன் வாங்கணும்னா இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தீங்கன்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இதெல்லாம் போட்டு வாங்குறப்போ அறுபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபதாயிரத்துக்கிட்ட வந்துருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த செய்கூலி சேதாரமெல்லாம் இல்லாமல் சிறு சிறு சேமிப்பு மூலமாக, அதாவது கோல்டு சீட்டெல்லாம் போட்டு வாங்குற மாதிரி பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த வேஸ்டேஜுக்கு அமௌண்ட்டை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆயிரரூபா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருந்தால் தான் தங்கம் வாங்கணும்னு கூட கிடையாது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டிஜி கோல்டுலேயே வாங்குறாங்க, கோல்டு பீஸாகவும் வந்து வாங்கி வைக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில். ஸோ அப்படின்னு கூட நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொடர்ச்சியாக கேட்குற கேள்வி இதுதாங்க. அதாவது நகைச்சீட்டு இப்போ கட்டலாமா, gold rate வந்து இவ்வளோ அதிகமாக போயிட்டுருக்கு, இந்த மாதத்திற்கு கடைசிக்குள்ளே ஏதாவது குறையுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது நான் இன்றைக்கி காலையில் தாங்க நகைச்சீட்டு பே பண்ணேன். ஸோ அதற்கான ரெசிப்ட் தான் நான் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணியிருக்கேன். ஸோ முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, திருச்சி மங்களன் மங்கலில் நான் வந்து சீட்டு போட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ரெண்டாயிரரூபா வந்து கட்டியிருக்கேன். அது இன்றைக்கி காலையில் தான், அதாவது ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா, அதாவது எட்டு மணி வீடியோ போட்டேன் இல்லைங்களா, அந்த டைமில் தான் நான் பே பண்ணேன். அதனால் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அந்த இதில் வந்து நான் பே பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ வந்து நானும் வந்து வெயிட் பண்ணிருந்தாங்க. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி இருக்கக்கூடிய டைமில் ஒரு அப் அண்ட் டவுன் மாறுச்சுன்னா விலை குறையலாமா, குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வந்து வெயிட் பண்ணினேன். ஆனால் வந்து நான் ஏற்கனவே நான் வீடியோவில் சொன்ன மாதிரி அப்பும் இருக்கும் டவுன் அப்பு இருக்கும் டவுனும் இருக்கும்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது குறையவும் செய்யலாம் அதிகரிக்கவும் செய்யலாம் தான் திரும்ப திரும்ப நான் வந்து எல்லா வீடியோவிலும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து எல்லாருமே உங்களுடைய ஓன் ரிஸ்க் எடுத்து நீங்கள் வெயிட் பண்ணுறேன்னா வெயிட் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் கட்டுறனாலும் கட்டிருக்கீங்க, இது உங்களுடைய டெசிஷன் தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், எதுக்கும் இந்த ஒரு மாதம் தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் வந்து சீட்டு போட்டாலோ இல்லை ஏதாவது நகை வாங்கினாலோ வாங்கின அடுத்த நாளே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் செய்யும் என்னுடைய இது அப்படி. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சரி ஓகே இந்த தடவை ஒரு தடவை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்து தான் வெயிட் பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா நகை ரேட்டு வந்து அதிகரிக்க தான் செஞ்சுருக்கு, குறையில. ஸோ பார்த்திங்கன்னா எப்போயும் நடக்கிறது தானேங்க. நம்ம வந்து ஒன்றுக்கு வெயிட் பண்ணால் அது அதிகரிக்க தான் செய்யும். சரி குறைஞ்சிரும், இனிமேல் வந்து எங்கே குறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குறைய செய்யுது. நம்ம என்ன பண்ண முடியுங்க? ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நகைச்சீட்டு இன்னைக்கு காலையில தான் நான் பே பண்ணேன். ஸோ த தொடர்ச்சி இன்னும் வந்து நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன கட்டலாமா என்னன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்கள் தாங்க உங்களுடைய டிசிஷன் எடுத்துக்கணும். இப்போ பே பண்ணலாமா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி நீங்கள் பே பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் வெயிட் நீங்கள் தான் வந்து டிசிஷன் எடுக்கணுங்க. ஏன்னா இந்த மாதத்திற்கு வந்து இன்னும் ஒரு ஏழு எட்டு எட்டு ஒம்பது நாள் தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் டிசிஷன் எடுத்துக்கங்க. ரேட் வந்து குறையுமா அதிகரிக்குமாங்கிறது தெரியாது. அப்போதைக்கு ரேட் என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி ஈவினிங்லேருந்து ஸ்டேட்டஸ் என்ன வருது அப்படிங்கிறத பார்த்து நம்ம சொல்கிறோம். அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு எப்படி இருக்கும், ஒரு வாரம் கழிச்சு எப்படி இருக்கும், ஒரு மாதம் கழிச்சு எப்படி இருக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாதுங்க எனக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றாவது ஒன்றாந்தேதி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா டியூட்டி, அதாவது ஏற்றுமதி வரியை வந்து முன்னாடி வந்து குறைச்சிருந்தாங்க ஆறு பர்சன்டேஜாக. அது மறுபடியும் வந்து அதிகரிக்கான அதிகரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு தான் போயிட்டுருக்கு. இன்னும் வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக நியூஸ் எதுவும் தெரியாது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ ரேட் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. அதாவது அறுபதாயிரத்துக்கு மேலே தாண்டிருச்சு. ஸோ தங்கத்தோடைய விலை வந்து கட்டுக்குள் கொண்டுட்டு வர்ற மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறாங்களா, டேக்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி போட போகிறாங்களா, இல்லை வந்து எப்பவும் போல் எதுவுமே டேக்ஸில் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்து மெயின்டைன் ஆக போதா அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. எல்லாமே பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எதுவுமே கன்ஃபார்மாக தெரியுங்க. ஸோ பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் இதுதான். தங்கத்தோட விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா முன்னாடி, அதாவது அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயில் இருந்தது. அதுதான் ஹையஸ்ட் ரேட்டாக இருந்தது. அப்போ வாங்கினவங்களாம் இவ்வளோ இந்த ரேட்டில் வாங்கிட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் மீண்டும் வந்து தங்கத்தோட விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி மேலும் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதிகரிக்குமா என்னங்கிறது தெரிலங்க. இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் என்னன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ நாளைக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இரவு வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக தெரியப்படுத்துகிறேங்க. இந்த வீடியோவில் நான் வந்து இன்றைக்கி தான் கட்டியிருக்கேன், பே பண்ணியிருக்கேன் நகைச்சீட்டு அப்படின்னு சொல்லி ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து உங்கள் வீடியோ பார்த்து நான் வந்து நகைச்சீட்டே நான் பே பண்ணல, இனிமேல் நீங்கள் வந்து வீடியோ போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாச்சு. நான் யாருக்கும் வந்து பணம் வந்து வேஸ்ட் ஆகணும், லாஸ் ஆகணும் அப்படிங்கிற மோட்டிவில் சொல்கிறது கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாளைக்கு அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால ஏதோ தெரிஞ்சதை வச்சு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிறேன். மற்றபடி வந்து எதுவும் கிடையாது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து இந்த ரிசிப்டை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. யாருக்குமே பார்த்தீங்கன்னா நகையோட விலை பத்து நாளுக்கு அப்புறம் அதிகரிக்கும் குறையும் அப்படிங்கிறது தெரியாதுங்க. சடனாக சர்வதேச லெவலில் ஒரு காரணம் ரெண்டு காரணம் கிடையாதுங்க. நிறைய காரணங்களை வச்சு தான் தங்கத்தோட விலை வந்து அப் அண்ட் டவுன் மாறுது. அப்படி இருக்கிற சமயத்தில் எக்ஸாக்டாக இப்படி தான் ஆகும் அப்படிங்கிறத யாருனாலையும் கணிச்சு சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்ன வந்து இப்போ மார்க்கெட்டில் ஸோ போயிட்டுருக்கு நிலவரம், சர்வதேச லெவலில் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது, நிபுணர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க ஒழிஞ்சு நான் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கருத்தும் நான் பதிவு பண்ணலைங்க. ஸோ அதனால தான் திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன். அதனால தான் நான் எப்போவுமே அடிக்கடி நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், உங்களுடைய டிசிஷனை நீங்கள் எடுத்துக்கோங்க. என்ன ஸ்டேட்டஸ் இருக்குதோ அதை நான் ஒரு செய்தியாக மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பொருளாதார ஆலோசகரை நீங்கள் வந்து கே கேட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ அதே போல் தான் கோல்டு சீட்டு கட்டுறதும் நீங்கள் கேட்பீங்க. நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன். அதாவது நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, இப்போ இருக்கிற என்ன ஸ்டேட்டஸோ அதை தான் நான் சொல்லிட்டு வரேன்னு தான் சொல்லியிருப்பேன். நான் ஒழிஞ்சு நான் வந்து இப்போ கட்டுங்க, வெயிட் பண்ணி கட்டுங்கன்னா யார்ட்டையும் நான் சொல்லலைங்க. திரும்பவும் நான் பதிவு பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.